அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. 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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
jothi அருட்பெரும் jothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும் jothi. அருட்பெரும் jothi அருட்பெரும் jothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும் jothi. அருட்பெரும் jothi அருட்பெரும் jothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும் jothi. எல்லாம் செயல்கூடும் என்னாலே அம்பலத்தே எல்லாம் வல்லாண்டனையே.
அருள்பழுத்த செழுங்கனியே அகம்பழுத்த சிவஞானமுதே முத்தி பொருள்பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வ மகப்பூவே என்றும் அடியேன் எங்கள் மனவில்லை அகற்ற மாமணியே மெய்மை திருவழுத்த வடலூர் ராமலிங்கனின் அருளை சிந்திப்பே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கோடையிலே இளைப்பாற்றி வகை கிடைத்த உருவே பெரும் நிழலே நிழல்கணிந்த கனியே. கோடையிலே ஊறுகின்ற தீச்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரிலே மலர்ந்த சுகந்த மலரே. மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே எங்காற்றின் விளை சுகமே சுகத்தில் உரும்பை. ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற என் அரசே அலங்கரைந்தருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நீர் ஒன்று பொழிகின்ற கார் ஒன்று விளைகின்ற நிலம் ஒன்று வரம் உண்டு. நிதியுண்டு துதியுண்டு மதியுண்டு எதிகொண்ட நீயுண்டு நிலையும் உண்டு. ஊருண்டு வேறுண்டு மணியுண்டு பணியுண்டு உடையுண்டு உடையும் உண்டு. உண்டுண்டு மகிழவே உணவுண்டு சார்ந்த முறம் உளமுண்டு வளமும் உண்டு. தேருண்டு கதியுண்டு வழியுண்டு மற்றும் உள்ள செல்வங்கள் யாவும் உண்டு. தேனுண்டு வந்து ரகரம் பணியும் என்பத யானும் உண்டாயிரசே. பாவுண்ட சென்னை நிகழ்ந்த ஓட்டத்தில் வளரமுண்டு வந்த வேலே. தன்முக துய்யமணி உன்முக தெய்வமணி சண்முக தெய்வமணி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க நின்று வட்டம் கேட்டாலும் பரிந்துள் உணர்ந்தாலும் தீர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் தனைக்கும் சித்திக்கும் இனித்த சுவை தரும்பே. பேதாகி மயங்காது கணிந்த அருங்கனி மெய்மை அறிவானந்தம் விளங்கும் அருளமுதே. தீர்த்தாரன் அமுதம் ஈர்த்தார் என்று அன்பருக்கெல்லாம் வளபுவியில் விளங்கும் நடத்தரசே அடிமலர்கள் சொல்லடியா மனங்களிந்தருளே. அருட்பெரும் jothi அருட்பெரும் jothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும் jothi. வாழை அடி வாழை என வந்தது கூட்டம் அரமீது யார் ஒருவனன்றோ வகையறியே இந்த ஏழைப்படும் வாழ்வுனக்கு திருவிளக்க மதமோ இது தருமோ இது முறையோ தருந்தானோ. மாலை மணி பொது நடம் செய்வல்லால் நான் உனக்கு மகனரும் நீ எனக்கு வாய்த்ததன்று அறியோ. கோழை உலகிற்கு துயரம் பொறுக்க மாட்டேன் கொடுத்தருளின் அருளியை கொடுத்தருளி புரிந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. jothi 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 சுயம் jothi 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 பரம் jothi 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 அருள் jothi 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 சிவம் வாம jothi சோம jothi வான jothi ஞான jothi மாக jothi யோக jothi வாத jothi நாத jothi ஹேம jothi யோம jothi ஏறு jothi வீரு jothi வேக jothi ஏக jothi ஏக jothi ஏக jothi ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாகனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து.
அருள்வடிவான மருந்து, அருள்வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, இருளற ஓங்கும் மருந்து, இருளற ஓங்கும் மருந்து, அன்பர்க்கின்புருவாக இருந்த மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, எங்கும் தானே தானாகி தழைக்கும் மருந்து, அஞ்சேலென்றாலும் மருந்து, சச்சிதானந்தமாக அமர்ந்த மருந்து, ஆனந்தமாக அமர்ந்த மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. வித்தகமான மருந்து, வித்தகமான மருந்து, சதுர்வேத முடிவில் விளங்கு மருந்து, தத்துவாதீத மருந்து, என்னை தானாக்கி கொண்ட தயாள மருந்து, தானாக்கி கொண்ட தயாள மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து.
பிறப்பை ஒழிக்கும் மருந்து, பிறப்பை ஒழிக்கும் மருந்து, யாருக்கும் பேசப்படாத பெரிய மருந்து. இறப்பை தவிர்க்கும் மருந்து, இறப்பை தவிர்க்கும் மருந்து, என்னுள் என்றும் மதுரித்து இனிக்கும் மருந்து. நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. நானதுவாகும் மருந்து, நானதுவாகும் மருந்து, பரஞான வெளியில் நடிக்கும் மருந்து. மோன வடிவா மருந்து, மோன வடிவா மருந்து, ஜீவமுத்தருளத்தே முடிக்கும் மருந்து. நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. உத்தமுதாகும் மருந்து, உத்தமுதாகும் மருந்து, பார்த்த போதே பிணிகளை போக்கு மருந்து. பத்தர் அருந்தும் மருந்து, பக்தர் அருந்தும் மருந்து, அனுபானமு தானாம் பரம மருந்து. நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து.